வெனிசுவேலா மீது தாக்குதல் தொடுத்ததோடு அந்நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவியையும் சிறைப்பிடித்து நாடு கடத்தியுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். சனிக்கிழமை அதிகாலை வெனிசுவேலா தலைநகர் கராகஸில் வெடிப்புச் சத்தம் கேட்டதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வெனிசுவேலா மீது ட்ரம்ப் கடந்த சில மாதங்களாக கடும் அழுத்தம் கொடுத்து வந்த சூழலில் இந்த தாக்குதல் சம்பவம் அரங்கேறியுள்ளது. தாக்குதலை தொடர்ந்து வெனிசுவேலாவில் அவசர நிலையை பிரகடனம் செய்வதாக அதிபர் மதுரோ அறிவித்திருந்தார். தனது நாட்டின் எண்ணெய் வளங்களை குறிவைக்க ட்ரம்ப் முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த சூழலில்தான் தனது ட்ருத் சோஷியல் பக்கத்தில் வெனிசுவேலா மீதான தாக்குதலை உறுதிப்படுத்தியதோடு நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவியையும் சிறைப்பிடித்து நாடு கடத்தியிருப்பதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். மதுரோவும் அவரது மனைவியும் எங்கிருக்கிறார்கள் என்கிற விவரம் தெரியவில்லை என வெனிசுவேலா துணை அதிபர் ரோட்ரிகஸ் கூறியுள்ளார். அமெரிக்காவின் தாக்குதலால் ஏற்பட்ட சேத நிலவரங்கள் குறித்து ஆய்வு செய்து வருவதாக வெனிசுவேலா பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டின் அதிபரையே அமெரிக்கா சிறைப்பிடித்திருப்பது சர்வதேச அளவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.